அனைவருக்கும் வணக்கம். ஐஆர்சிடிசியோட ரயில் புக்கிங் ரூல்ஸ் எல்லாம் வந்து இப்போ மாறுது. ரயில் பயணிகள் டிக்கெட் புக்கிங் செய்வதற்கு விதிமுறைகள் ஜனவரி பன்னெண்டாம் தேதி முதல் மாறுகின்றன. அதான் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்லைன் ரயில் டிக்கெட் முன்பதிவு விதிகளை இந்தியன் ரயில்வே கடுமையாக கடுமையாக்கியுள்ளது. அதன்படி ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட ஐஆர்சிடிசி கணக்குகளுக்கு முன்பதிவில் முன்னுரிமை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஆதார் இணைக்கப்படாத கணக்குகளில் இருந்து டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாது. பிளாக் டிக்கெட் மற்றும் மோசடி முன்பதிவுகளை தடுக்கும் நோக்கத்தை இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியா ரயில்வேயின் புதிய விதிகளின்படி ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் ஆதார் எண்ணுடன் சரிபார்க்கப்பட்ட ஐஆர்சிடிசி கணக்கு வைத்திருப்பவர் மட்டும் முன்பதிவு தொடங்கும் நேரத்தில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். ஆதார் இணைக்கப்படாத கணக்குகளை கொண்டவர்கள் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் ஆதார் சரிபார்க்கப்பட்ட கணக்கு வைத்திருப்பவர் காலை எட்டு மணி முதலே முன்பதிவு செய்யலாம். ஆதார் எண் வந்து ஏன் கட்டாயமாக என்னங்கன்னா, ஆதார் எண்ணை உங்கள் ஐஆர்சிடிசி கணக்குடன் இணைக்கவில்லை என்றால் டிக்கெட் முன்பதிவுக்கான மிக முக்கியமான நேரத்தை நீங்கள் இழக்க நேரிடும். இந்த நேரத்தில் தான் உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே ஆதார் இணைக்கப்படாத கணக்குடன் உறுதி செய்யப்பட்ட டிக்கெட் பெறுவது மிகவும் கடினமாகிறது. ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு விதிகள் மேலும் கடுமையாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏற்பாடு தற்காலிகமானதல்ல என்று இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதி வரை ஆதார் இணைக்கப்படாத கணக்குகளை கொண்ட பயணிகள் குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டுமே டிக்கெட் முன்பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஆதார் இணைக்கப்படாத ஐஆர்சிடிசி கணக்குகளில் இருந்து நாள் முழுவதும் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு நிறுத்தப்படும். காலை ப எட்டு மணி முதல் ப மதியம் பன்னெண்டு மணி வரை டிக்கெட் முன்பதிவு தடை செய்யப்படும். தங்கள் ஐஆர்சிடி கணக்கை ஆதார் எண்ணுடன் சரிபார்த்து கொண்ட பயணிகள் தினமும் காலை எட்டு மணி முதலே டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். அவர்களுக்கு முன்பதிவிலும் முன்னுரிமை கிடைக்கும். மேலும் உறுதி செய்யப்பட்ட டிக்கெட் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகும். ஒட்டுமொத்த ஆதார் இணைக்கப்பட்ட கணக்குகளை கொண்டவர்களுக்கு முன்பதிவு செய்யும் முறை எளிதாக இருக்கும். டிக்கெட் கவுண்டர்களிலும் விதிமுறை மாறும் என்று கூறப்படுகிறது. இந்த மாற்றம் தற்போது ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவுக்கு மட்டுமே பொருந்தும். இப்போ ரயில்வே கவுண்டரில் டிக்கெட் வாங்கும்போது மொபைல் எண்ணுக்கு ஓடிபி சரிபார்ப்பு தேவைப்படலாம். எதிர்காலத்தில் மொபைல் எண்ணை ஆதார் எண்ணுடன் இணைக்க வேண்டிய தேவையும் ஏற்படலாம். நீங்கள் எந்தவித கவலையும் இல்லாமல் ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய விரும்பினால் உங்கள் ஐஆர்சிடி கணக்கை விரைவில் ஆதார் அட்டையுடன் இணைப்பது நல்லது. ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான பயணிகள் ஐஆர்சிடி மூலம் ரயில் டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்கின்றன. முன்பதிவு தொடங்கியவுடன் சில நிமிடங்களிலே இருக்கைகள் நிரம்பிவிடுகின்றன. பல சமயங்களில் இடைத்தரகர்கள் மற்றும் போலி கணக்குகள் மூலம் டிக்கெட்டுகள் முன்கூட்டியே முன்பதிவு செய்யப்பட்டு சாதாரண பயணிகளுக்கு டிக்கெட் கிடைக்காமல் போகிறது. இதை தடுக்கவே ரயில்வே ஆதார் சரிபார்ப்பை முன்பதிவு செயல்முறையில் ஒருங்கிணைக்க முடிவு செய்துள்ளது. எனவே ரயில் பயணிகளை தொடர்ந்து எளிதாக பயணிக்க இந்த ஐஆர்சிடி கணக்கை ஆதார் எண்ணுடன் இணைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். இந்த இணைப்பு செயல்முறை ஐஆர்சிடி இணையதளம் மற்றும் மொபைல் செயலி மூலம் எளிதாக செய்ய முடியும். இது உங்கள் டிக்கெட் முன் முன்பதிவு அனுபவத்தை மேம்படுத்தும் என்று இந்திய ரயில்வே கூறுகிறது. நன்றி.